அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் ஊடகப்பரப்பினூடாக சமூக வலைத்தளம் குறிப்பாக முகநூலினூடாக தன்னுடைய நகர்வுகள் நடவடிக்கைகள் செயல்பாடுகள் பற்றியும் விளக்கங்களை நேரலையாக வழங்கி வருகிறார் அவற்றை நேரலையாக பார்க்க தவறுபவர்களுக்காக அவற்றை நேர்களோடு செய்தி பொறி ஊடாக பகிர்ந்து கொள்கிறேன் குறிப்பாக அர்ஜுனா அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் இன்று பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமூக ஊடக பரப்புகள் யூடியூப் தடங்கள் போன்றவை திட்டமிட்ட வகையிலே மக்களை கவர்வதற்காக தலைப்புகளில் அர்ஜுனா அவர்கள் தெரிவிக்காத விடயங்களையும் முறைகேடாக தன்னுடைய பதிவுகளை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையோடு தன்னுடைய முகநூலில் நேரலையில் இன்று கலந்து கொண்டு பல விடயங்களை பகிர்ந்திருக்கிறார் கடந்த காலங்களில் நடந்தவை தான் செய்தவை எப்படி தவறாக மக்கள் மத்தியில் சில ஊடகங்களினால் திட்டமிடப்பட்டு தன்னுடைய எதிரிகள் என்று சொல்வதை விட செயல்பாடுகள் மூலம் தமக்கு பாதிப்புகள் இருக்குமோ என்ற அச்சத்தில் செயல்படுகிறவர்களுடைய நடவடிக்கைகளாக தன் மீது பணி சுமத்தவும் தன்னை குற்றம் சாட்டவும் தன்னுடைய பதிவுகளையே பயன்படுத்துகிறார்கள் என்ற வகையில் அவர்களுக்கான ஒரு எச்சரிக்கையோடு தனது நீரலை பதிவை பகிர்ந்திருக்கிறார் அந்த நீரலை பகுதிவில் வருகிற புதன்கிழமை அஹ் வரை தான் பொறுமையாக இருப்பதாகவும் வியாழக்கிழமை நல்லூரில் மக்களை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் அவருடைய கருத்து பகிர்வை அப்படியே நேர்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கணபேர் வந்து எனக்கு பர்சனலாக கால் பண்ணி கொண்டுருக்கீங்க முக்கியமான விஷயம் அதால் தான் நான் இந்த லைவுக்கு வர இருந்தது என்னோட இருக்கிறது ரெண்டு ஃபோன் இந்த ரெண்டு ஃபோன்லையுமே மூணு வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன் ரெண்டு வாட்ஸ்அப் பிஸ்னஸும் ஒரு நார்மல் வாட்ஸ்அப்பும் போட்டிருக்கேன் அதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லோருடையும் திரும்பி கதைச்சு கொண்டிருக்கிறேன் கன பேர் சொல்லியிருக்கிறோம் நீங்கள் லைவுக்கு வர இல்லை வராதது வந்து நாங்களுக்கு சரியான மாற்றமாக இருக்கிறது நாங்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கோம் அதால் என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்க என்னடா யூடியூபர்ஸ் பெரும் தொண்ணூற்றொம்பது விதமான யூடியூபர்ஸ் வந்து சரியான விஷயம் தான் எழுதி கொண்டிருக்கிறோம் இந்த யூடியூப் இந்த காணொளி அதாவது வந்து நான் இப்போ இனிமேல் விடப்படுகின்ற காணொலிகளை வந்து பிழையான விஷயத்தில் பயன்படுத்துகிற யூடியூபருக்கு எதிராக நான் ஒரு கோப்பிரைட் இது ஒன்று எடுப்பேன் அது இப்போவே நான் ஓன் பண்ணுறேன் இதில் நீங்கள் யூடியூபர்ஸ் இதை பார்ப்பீங்கள் இந்த நான் சொல்கிற விஷயத்த சொல்லாமல் இதில் இருக்கிற ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் கட் பண்ணி அதை வைத்திய தற்கொலை செய்து கொண்டார் வைத்தியர் ஓடி விட்டார் என்று சொல்லி நீங்கள் போடுகின்ற தலையங்கள் சம்பந்தமான கொப்பிரைட் ப்ரொடெக்ஷன் அதாவது இந்த வீடியோ

வ வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்கட்டுமென்னு சொல்லி என்னால் இந்த போராட்டத்தை உலக அளவில் கொண்டு போனது வந்து உங்களுடைய பெருமைதான் சாரம் இதில் ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் அதாவது வந்து அந்த இந்த போராட்டத்தில் வந்து அதாவது வந்து பாதிக்கப்பட போற கூறிய கூடிய என்று நீங்கள் ஒரு ஒரு சில ஒரு கொஞ்சம் பணத்தொகைகளை வேண்டிக் கொண்டு என்னுடைய வீடியோக்களையும் பாவித்து எனக்கு எதிராக கருத்துக்களை வந்து எனக்கு உண்மையாகவே சரியான கவலையாக இருக்கிறது நான் நினைக்கிறேன் நீங்கள் உண்மையான விஷயத்தை சொல்லும்போது மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள் இல்லாத ஒரு நாள் வந்து மக்கள் உங்களுக்கு முத்திரை குத்தி விடுவார்கள் என்று நினைக்கிறேன் விஷயத்துக்கு வருவோம் அதனால் இந்த வீடியோக்களை தாங்கள் பாவிப்பது அதாவது யூடியூப் லைவ் வீடியோக்களை வந்து நீங்கள் பாவிக்க இயலாது அது கொப்பிர protector. இப்போ கூட டாக்டர் ராமநாதன் நான் சொல்லி ஒரு ஒரு ஆள் கிரியேட் பண்ணியிருக்கிறார் அவரை நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன் என்னுடைய யூடியூப் வீடியோக்களை யாரையுமே பாவிக்க முடியாது அது வந்து கொப்பிரைட் ப்ரொடெக்டர் சேம் டைம் இந்த ஃபேஸ்புக் லைவுகளை வந்து நீங்கள் பிள்ளையான விஷயத்தில் பாவிப்பீர்கள் இருந்தால் அதற்குரிய கொப்பிரைட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்டுக்கூட நான் உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பேன் ஏன்னா நீங்கள் அது பிள்ளையான விஷயத்தில் வந்து முக்கியமாக சில பல ஆக்களிடம் வந்து காசுகளை வேண்டிக் கொண்டு நீங்கள் இப்படியான வேலை செய்கிறீர்கள் என்று என்னுடைய பொதுவான அபிப்பிராயம் எல்லாரும் இல்லை தொண்ணூற்றி ஒன்பதுமான தொண்ணூற்றி

இந்த பிரச்சனைகள் வந்து நீண்டு கொண்டே போகுது பூதாரமாக வெடிக்குது நான் இப்போவும் சொல்கிறது அந்த வைத்தியர்களோட இருபத்தஞ்சி வைத்தியர்களிடம் நாங்கள் இப்பவும் ஒரு ஒரு அதாவது வந்து உங்களுடைய உங்களுடைய பேரில் ஏற்பட்டிருக்கிற காலம் நான் கிட்ட இதில் கேள்விப்பட்டிருக்க நாலு டாக்டர்ஸ் வந்து ரிசைன் பண்ணினோம் சொல்லி இப்போ ஒன்று ரெண்டு மூன்று பேர் செய்த வேலையால் எல்லாருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டு பொதுவாகவே எல்லா எல்லா வைத்தியர்களை நோக்கியும் கைகள் நீட்டப்படுகின்ற விஷயம் கொண்டு வந்திருக்குது நான் முக்கியமாக இந்த கோலை வந்து அதாவது இந்த லைவுக்கு வந்து காரணம் எனவே நான் என்ன செய்யணும் என்று தெரியாமல்

சமன் பத்ரன் அவர்களால் திட்டப்படம்பட்ட ரீதியில் செய்யப்பட்ட இது ஒன்று அன்று வழியாகி இருந்தது அந்த வழியாகி இருந்து அவர் வந்து என்ன செய்யிருக்கிறாருன்னு சொன்னால் அதாவது வந்து யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணமே நெருப்பு நெருப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற போது சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனைகள் வந்து மொத்தமாக கதைக்கப்பட்டு பட்டிருக்கின்ற போது டாக்டர் வைத்தியர் சமன் பத்ரன் அவர்கள் ஒரு பிரசன்டேஷனை செய்திருந்தார் நீங்கள் அதை ஒன்லைன் பார்த்துருக்கலாம் அது வந்து சரியான ஒரு ஒரு துரோக செயலாகவே நான் பார்க்குறேன் நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வது எல்லா வைத்தியர்களை நோக்கியும் கை நீட்டாதீர்கள் அவர்கள் அவர்கள் சில நேரத்தில் பணம் சம்பந்தமான விடயத்தில் பிழைவிட்டிருக்கலாம் ஆனால் எனக்கு தெரிய தொண்ணூற்றி எட்டு விதமான வைத்தியர்கள் தொண்ணூற்றி ஒன்பது விதமான வைத்தியர்கள் தாங்கள் விரும்பி ஒரு நோயாளியை பாதிக்கும் விதமாக என்றுமே நடப்பது நடப்பதில்லை நானும் ஒரு சாதாரண வைத்தியனே அப்ப நீங்கள் வைத்தியர்களை நீங்கள் நோக்கி நீட்டும் போது அதை என்னை நோக்கி நீட்டுகின்ற கையாகத்தான் அமையும் சாதாரணமாக ஒரு வைத்தியனாக நாங்கள் தோழிலே ஸ்டெடஸ்கோப் போடுகின்ற போது ஒரு ஒரு சர்ஜனாக நாங்கள் ஒரு சர்ஜிக்கல் கிட் போடுகின்ற போது எங்களுடைய சாதாரணம் எனம் சொல்லும் நாங்கள் எந்த நோயாளியையும் பாதிக்குமாறு நடவடிக்கை எடுக்கக்கூடாது ஆனால் பணம் சம்பந்தமான விஷயங்களை அவர்கள் பிழைவிட்டிருக்கலாம் சாதாரணமாக எங்களுடைய வைத்தியசாலையிலே செய்யக்கூடிய ஒரு சர்ஜரியை அவர்கள் டிலே பண்ணி கொண்டு போய் பிரைவேட்டிலே செய்திருக்கலாம் அது நடந்திருக்கலாம் பட் அவர்கள் அங்கே செய்கின்ற சர்ஜரியை வந்து ஒரு நாளுமே கவனக்குறைவாகவோ அல்லது பேஷன்ட்ஸ் ஆட்டுமோன்னு சொல்லி ஒரு வைத்தியன் கூட செய்ய மாட்டார் அது நான் நூறு வீதம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது நானும் அவர்களில் ஒருவன் என்ற அடிப்படையில் அவர்கள் அப்படி செய்ய போதில்லை ஆனால் சாதாரணமாக காலில் ஒரு புண் வந்தால் எங்களுடைய வெளியாட் வெளிநாட்டு ஆக்களிடம் காய்க்கும் போது உங்களுக்கு யாராவது வெளிநாட்டுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களான்னு ஆம் என்று சொல்லும்போது அவர்களை கதைக்கு கொடுப்பது அப்போது அவருக்கு சொல்வது ஐயா இவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை எங்களுடைய அம்மாவை காப்பாற்றுங்க முன்டுவோம் அப்போ நாங்கள் சாதாரணமாக காலில் ஒரு புண் வந்து ஒரு ஓரல் ஆன்டிபயோட்டிக் குடிக்கிற ஆன்டிபயோட்டிக்கோடு வீட்டை அனுப்பக்கூடிய பேஷண்ட்ஸை நாங்கள் ஓட்டிலே ஆப்பிட் பண்ணி அவருக்கு ஐபி ஆன்டிபயோட்டிக் போட்டு அவருக்கு ஏசி போட்டு கொடுத்து மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வேண்டுகிற விஷயங்கள் உண்மைதான் அதில் யாரையும் எந்த வைத்தியரும் அதை மறக்க முடியாது நீங்கள் அவ்வளவு சுத்தமானவர்கள் என்று சொல்லக்கூடியது வாழ்க்கையிலேயே பிரைவேட் செய்யக்கூடாது நீங்கள் கௌரி அம்மா மாதிரி இருந்திருக்க வேண்டும் அதை நீங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய பண ஆசை இல்லை உங்களுடைய காசு ஆசை இல்லை என்று நீங்கள் சொல்லுவீர்களா இருந்தால் பாஸ் ஓப் பண்ணுற காலத்திலேருந்து இன்று வரைக்கும் ப்ரைவேட் செய்யாமல் இருந்திருக்க வேணும் நீங்கள் சொல்லுவீங்கள் அது எங்களுடைய அடிப்படை உரிமை என்று ஒத்துக்கொள்கிறேன் ஜாழ்ப்பாணத்தில் உள்ள பிரச்சினை என்னென்னு சொன்னால் உதாரணத்துக்கு சாவச்சரி வைத்தியசாலை எடுத்து பார்த்தோம் என்றால் கூட சாவச்சரி வைத்தியசாலைக்கு வெளியே இருக்கணும் இரண்டு வைத்தியசாலைகளில் வந்து சர்ஜரி செய்யக்கூடிய வசதிகள் எக்ஸ்ரே அதாவது வந்து டிஜிட்டல் எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்கும் போது திட்டமிட்ட ரீதியில் காமன் வ சாலைகள் வந்து புறக்கணிக்கப்பட்டு அவைகள் அப்படியே தான் உண்மை அங்கே நாங்கள் எக்ஸ்ட்ரே நாமினிக் ஆமை அதாவது எக்ஸ்ட்ரே ஆமை கலட்டி விட்டுவிட்டு நீங்கள் வெளியே போய் எடுத்துக்கொண்டு வாங்கோ அதாவது எக்ஸ்ரே ஒன்று எடுத்துக்கொண்டு வாங்கோன்னு சொல்லப்பட்ட வரலாறுகள் முன்பு அதாவது சாவச்சேரி வைத்தியசாலையில் வெளியே உள்ள பிரதான இரண்டு வைத்தியசாலைகளை சொன்னால் இரண்டு பிரதான முக்கியமான நர்சிங் ஆபிசர்ஸ் பேரில் தான் அவர்கள் பதியோது அந்த நர்சிங் ஆபீசர்ஸ் வந்து இங்கே வேலை வேலை செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் சொல்லிவிட்ட விஷயம் வந்து அதாவது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ மெடிக்கேர் இருக்கலாம் அல்லது கிரீன் இருக்கலாம் அவர்களுடைய பதிவுகள் வந்து அந்த நர்சிங் ஆபீசர்ஸ் பேரில் தான் இருக்கின்றன அப்போது அவர்கள் சொல்வார் நீங்கள் அதில் முன்னுக்கு கிரீன்ல போய் ஒருக்கா காட்டிட்டு அவர் நல்லா மருந்து போடுவார் என்று சொல்லி அப்புறம் ஒன் ஷோ டாக்டர் கூட இருந்து சாதாரணமாக நான் வைத்தியனாக வேலை செய்யும் போது நான் பிடிஆட்ரிக் சாந்தினி கணேசன் மேடம் அவர்களிடம் தான் நான் பயின்றேன் அது இன்று வரைக்கும் நான் பிரைவேட் செய்யவில்லை ஒரு நாள் ரெண்டு நாள் நான் உண்மை சொல்லி இருக்கிறேன் என்னுடைய காசு பற்றாக்குறை காரணமாக லோன்களில் இறுகி இருந்தபோது வீட்டிலேயே நான் என்னுடைய கார் கராச்சிலே நான் போட்டுக்கொண்டேன் கொண்டேன் அதுலேயும் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாள் அப்படித்தான் அந்த கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு கூட மருந்துகள் எடுத்து அப்படியே விட்டு விட்டு தான் நான் போனேன் அந்த மருந்துகளை கூட திருப்பி கூட கொடுக்கவில்லை இப்போது நீங்கள் கராச்சி போய் பார்த்தாலும் அந்த மருந்துகள் அப்படியே அதை போட்டு இக்கப்பட வேண்டியவை அதனால் நான் சொல்ல வேண்டும் என்றால் நான் நாங்கள் கையில் அதாவது விடயத்தில் சுத்தம் என்று ஒரு வைத்தியர் சொல்லுவாராக இருந்தால் அது நகைப்பு அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் சனமும் சிரிக்கும் ஆனால் நீங்கள் சுத்தமாக வேலை செய்கின்றீர்கள் என்பதில் எனக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை அதாவது நீங்கள் வைத்தியசாலையில் வேலையின் போது வேலை நேரத்தில் நிற்கிறீர்களா இல்லையா என்பது சம்பந்தமாக நாங்கள் உங்களுடைய டைரியலை கூட எடுத்து பார்க்கலாம் நீங்கள் ஓவர் டைம் எழுதுகிறீர்களா ஆறு மணத்தையாலும் ஓவர் டைம் எழுதுகிறீர்கள் அதுதான் சொன்னேன் நான் உங்களில் வந்த ஒருவன் ஆதலால் நீங்கள் என்னோட கையை நீட்டும் போது நான் என்னுடைய கால்களை உங்களை நோக்கி நீட்டுவேன் அப்போது போது உங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும் ஏனென்றால் நீங்கள் வெளியில் நிற்கும் போது உங்களுடைய கார்களில் பிரைவேட்டில் நடக்கின்ற சிசிடிவி கேமராக்களையும் பார்த்து இதே ஆறு மாதத்துக்குரிய உங்களுடைய ஓவர் டைமை எடுத்து பார்ப்பதால் ஃபினான்ஷியல் தேஃப்ட் என்று சொல்லுவாங்க அதாவது வந்து நீங்கள் என்ன சொல்கிறது அக்கௌண்ட்ஸ் அப்படி உங்களை உங்களை இதை எடுத்து பார்த்தா உங்களோட ஓவர் டைமில் இருந்து எல்லாமே நாங்கள் கதைக்கலாம் அதனால் பொதுமக்களிடம் நீங்கள் தேவையில்லாமல் ஒரு உங்களுடைய பேரை கெடுக்காமல் தேவை செய்து பொதுமக்கள் வந்து பெண்களுடன் படுத்து விட்டு வந்து என்னிடம் டாக்டர் ரோஷாந்தன் என்று சொல்கிறவர் சொல்லியிருக்கிறார் என்னிடம் யாராவது அந்த ஸ்க்ரீன்ஷாட் என்னிடம் இருக்கிறது அதனால் தான் கதைக்கிறேன் என்னிடம் யாராவது வாருங்கள் பார்ப்போம் நாங்கள் நீங்கள் மேல் வந்து யாருடைய படுத்து விட்டு கணக்கலைக்கு வாருங்கள் பார்ப்போம் நாங்கள் உங்களை பார்த்துக் கொள்ளுவோம் அப்படியானால் நீங்கள் சொல்லுகிறது என்னென்றால் எல்லா இளைஞர்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் பெண்களுடன் தவறான வகையில் பழகி கொண்டு எல்லா பெண்களையும் கூட்டிக் கொண்டு ஒரு கார்டியாலஜிஸ்ட் உங்களிடையே வருகிறார்கள் அப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று அடி அதுதான் நான் சொன்னேன் நான் உங்களில் ஒருவேன் அதனால் முட்டாள்தனமான பதிவுகளை ஃபேஸ்புக்களில் இடையேற்ற முக்கியமானது இரண்டாவது நான் தெளிவாகவே சொல்லி இருக்கிறேன் வைத்தியர்கள் வைத்திய கடமையிலிருந்து ஒரு நாளும் பிறழ்வதில்லை அது எனக்கு தெரிய நான் நினைக்கிறேன் என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும் என்னுடைய என்னுடைய ஆசான்களாக இருக்கட்டும் அவர்கள் பேஷன்ஸை பேஷன்ஸ் மாதிரி பார்ப்பார்கள் அதுல ஒரு டவுட்டும் இல்லை ஆனால் அவர்களை சொந்தக்காரர்கள் வழியே இருக்கிறார்கள் என்போது நாங்கள் அதை ஒரு வைத்தியசாலைக்கு எடுத்து அங்கே ஏசி போட்டு கொடுத்து அதனுடைய காலமை மாத்தியான மூன்று நேரம் ஓட்டவும் செய்து நார்மல் ஒரு அப்பர் ரெஸ்பிரேட் ரெஸ்பிரேட் ஒரு வைரல் ஃபீவர் நூற்றி எழுபத்தெட்டு எட்டு பிளேட்லெட் கவுன்ல இருக்கிற ஒன்றை டெங்கு என்று சொல்லி நீங்கள் செய்த வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றன ஆகவே அவை சம்பந்தமாக கதைக்காமல் எனக்கும் பொறுமை இருக்கிறது நானும் சாதாரண மனிதன் தான் தாங்கள் இப்போது அது இருக்க இருக்கிற குழம்பி இருக்கிற குட்டையில் தாங்கள் இவ்வாறு செய்யாமல் அமைதியாக இருப்பீர்களான இருந்தால் நாங்கள் அந்த நோதன் கிரிக்கெட் மட்டை பற்றி கதைக்க தேவையில்லை விட நடந்த விஷயங்களை கதை பற்றி தேவையில்லை நாங்கள் ஒன்றாக சேர்ந்து மறுபடியும் உங்களுடைய பேர்களில் ஏற்படுகின்ற கலங்க களங்களை இல்லாமல் பண்ணி வைத்தியர்களுக்கு வந்து வருகின்ற நேரம் போகின்ற நேரங்களில் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கக்கூடிய மாதிரி நான் கதைக்கலாம் நான் என்னோட கதைக்க முடியும் ஆனால் நான் கதைக்க விரும்பவில்லை ஃபிங்கர் பிரிண்ட் வைத்து உங்களுடைய வைத்தியசாலைகளிலே நாங்கள் கேமராக்களை பூட்டி நீங்கள் பிரைவேட் வைத்தியசாலையில் வேலை செய்கின்ற நேரத்தில் நேரங்களையும் பார்ப்போம் ஒரு ஆறு மாதத்துக்கு அதனால் சொல்கிறேன் என்னை கதைக்க வைக்காதீர்கள் நான் கதைத்தால் உங்களுக்கு அது சரியான கஷ்டமாக இருக்கும் வைத்திய அதன் அதன் விளைவு எல்லா வைத்தியசாலையில் வைத்தியசாலை வைத்தியர்களை நோக்கியும் நீங்கள் வைத்தியர்களுக்கு நடுவில் போய் நின்று கொண்டு கதைக்கின்ற குதர்க்கமான விஷயங்கள் எல்லா வைத்தியர்களையும் அதை பாதிக்க பாதிக்கும் நீங்கள் உதாரணத்துக்கு கௌரியம்மாவையும் ஒரு ஒரு ஒருவர் அடியே என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு போய் விட்டுக்கிறீங்க அவர்கள் கௌரியமா என்பது ஒரு கடவுள் அது உங்களுக்கே தெரியும் நீங்கள் எல்லாரும் மேடம் கௌரி மேடத்தை தான் படித்திருப்பீர்கள் நீங்கள் கௌரியமா போன்றவர்களுக்கு நடுவில் போய் நின்று கொண்டு தப்பிப்பது பிழை அதுதான் என்னுடைய பொதுவான அபிப்பிராயம் நீங்கள் அது கண் ஆப்ரேஷன் செய்து போனா கண் போனதாக இருக்கலாம் அல்லது வந்து நாங்கள் கதைப்போம் கணக்கு இருக்குது சத்தியமூர்த்தி அவர்களுடைய தொலை தொடர்பாளர் சம்பந்தமான நான் அவர்களுடன் கதைத்து கணக்க தொலைபேசி உரையாடல் கூட என்னிடம் பதிவாக இருக்கிறது நான் அவற்றை வெளியிட விரும்பவில்லை ஏனென்றால் நான் எதிர்பார்க்கிறேன் அவர்கள் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியிட்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆதலால் உங்களுடைய நண்பாக கேட்டுக்கொள்வது பொது வழியில் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் அது ஈகோட் கோட் சம்பந்தமாக என்னையும் பாதிக்கலாம் உங்களையும் பாதிக்கலாம் ஆகவே பொது வழியில் கருத்துக்களை தெரிவிக்காமல் நாங்கள் ஒரு பொது மேடைக்கு வந்து நாங்கள் இந்த ஒரு ஹெல்த் ரிஃபார்மேஷன் ஒன்றை செய்வோம் எல்லாரும் செய்ய நான் படிக்கும்போது சொன்னார்கள் உன்னால் அது செய்ய முடியாது என்று நான் சிரித்தேன் அப்போது என்னுடைய என்னுடைய ஆசான் என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஃபோமர் டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அவர் வந்த ஏஆர்ஸ்ல ஒரு ஒரு ஆள் அப்போ சார் சொன்னார் நீ செய்வாய் போல இருக்கிறது என்று என்னுடைய லிஃப்ட்டில் வரும்போது என்ன சொன்னார் உன்னில் என்னத்தையோ நான் காண்கிறேன் நீ செய்வார் போயிருக்கிறது உன்னுடைய வடிஷ குட் நேம் என்று கேட்டார் அப்போ நான் சொன்னேன் ராமநாதன் அர்ச்சனான்னு சொல்லி அப்போ அவர் சார் கேட்டார் சார் இதை பார்த்து கொண்டிருக்கிறார் அது தெரியாது ஜனகன் சிவஞானம் ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் இன்னமும் இல்லையா அரசு அலுவங்கள் எல்லாம் ஃபிங்கர் சிஸ்டம் வந்து பல ஹலகலம் ஆச்சு ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் இல்லை என்று சொன்னால் அது ஜிஎம்ஓஏ செய்த வேலை உண்மையாகவே எங்களுடைய அடிப்படை சம்பளத்தை கூட்டுவோணும் நாங்கள் அங்கே இருந்து ஆரம்பிக்கணும் வைத்தியர்கள் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி அதாவது வந்து என்னுடைய சம்பளம் ஒரு லட்சத்தி நாற்பத்தையா ரூபாய் இந்த ரெண்டு கடந்த ரெண்டு வருடமாக ஆனால் சாதாரணமாக ஐம்பத்தையாயிரம் அடிப்படை சம்பளத்தில் ஒரு வர்த்திய வைத்தியரை நீங்கள் வேலை செய்யணும் எதிர்பார்க்க வந்து முட்டாள்தினம் அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தை கூட்டணும் அது ஜிஎம்ஏ செய்ய செய்யவில்லை நாங்கள் பொதுமக்களாகவே செய்வோம் அவர்கள் வேலை தவிர்த்த மற்ற நாட்களில் வந்து பிரைவேட் வேலை செய்யலாம் அதை நாங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பண வசதி படைத்த ஒரு பத்து பேர் இருபது பேரிடம் கேட்போம் நாங்கள் சேரிட்டி அடிப்படையில் ஒரு வைத்தியசாலை பிரைவேட் வைத்தியசாலை யாழ்ப்பாணத்தில் ஒன்று மட்டக்களப்பில் ஒன்று கிளிநொச்சியில் ஒன்று மன்னாரில் ஒன்று கட்டுவோம் அங்கே நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் போடுவோம் சேரிட்டி அடிப்படையில் இருந்தால் கூட அங்கே சாதாரணமாக கொழும்பில் உள்ள ஒரு சர்ஜன் என்ன காசை எடுக்கிற மக்களிடம் உள்ளவர்களிடம் வரவிடட்டும் இல்லாதவர்கள் வந்து சேரிட்டி ஃபண்ட் அந்த அந்த அதாவது ரன் ஃபண்ட்லேயே நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படியான ஒரு விஷயத்தை நாங்கள் கட்டியெழுப்போம் மாற்றம் என்பது மாறாதது அதை நீங்கள் எப்போதும் விளங்கிக் கொள்ள வேண்டும் வைத்திய நல்ல வைத்தியர்களுக்கு நடுவில் போய் நின்று கொண்டு தாங்கள் குதர்க்கமாக போடும் அதாவது டாக்டர் செந்தூரன் போன்றவர்களுடைய டாக்டர் டாக்டர் இளங்கோ டாக்டர் மணிவண்ணன் போன்றவர்களுடைய கருத்துக்கள் மொத்தமாக முழு வைத்தியர்களையும் பாதிக்கின்றது அவர்களுடைய கருத்துக்கள் பாதிக்கும் போது எல்லா வைத்தியர்களும் மனமுடைகிறார்கள் அவர்கள் மனமுடைகின்ற போது அவர்கள் இப்போது கொடுக்கின்ற மருந்துகளில் கூட பிள்ளைகள் விடலாம் ஆதலால் வைத்தியர்களை நோக்கி தாங்கள் தயவு செய்து பொதுமக்களிடம் கேட்பது பொதுவாக தெரியாமல் ஒரு வைத்தியர் நல்ல அவருடைய பணம் சம்பந்தமான விஷயத்தில் மக்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்வதற்கு சொல்லுகிறேன் அது பொது கருத்து உள்ளது அது சாதாரணமாக நீங்கள் வழி சாதாரணமாக நல்ல உதாரணம் சொல்லுகிறேன் ஐசியூவில் வந்து ஒரு என்னுடைய தந்தை இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் அப்போது அங்கே என்னுடைய தந்தை சாக போகிறார் என்றால் சாவரத்துக்கு முன்னம் அதாவது வந்து என்னுடைய சந்தையுடைய செயற்கை ஐபிபிவிஐ கலட்டுவதற்கு முன்னம் அங்கு இருக்கிறவர்களுடைய சகோதரர்களுக்கு வந்து உங்களுடைய அப்பா நாளைக்கு ஆகவே சவப்பட்டிகளை தயாராக வைத்து விடுவென்று இது ஒரு பொது கருத்து இதை நான் மாற்ற முடியாது நீங்களும் மாற்ற முடியாது அப்படியானவற்றை நாங்கள் இல்லாமல் பண்ணுவதற்கு தான் நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் அதற்குத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் நான் மக்களிடம் சொல்வது புதன்கிழமை வரைக்கும் என்னால் பொறுமையாக இருக்க முடியும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை எங்களுடைய சுகாதார அமைத்தே அழைத்து அவர்களுக்கு இடமாற்றம் கொடுத்து அவர்கள் இதுவரைக்குமே பெரிய பெரிய மாற்றங்களை வைத்தியசாலையிலோ அல்லது வழியிலோ செய்திருப்பார்கள் அது போனால் பரவாயில்லை என்னுடைய தாராளமாக பொதுமக்களிடம் தாராளமான இன்ஃபர்மேஷன் இருக்கிறது அவர்களுக்கு எதிரான குறைபாடுகள் சம்பந்தமான டாக்டர்ஸ் வந்து கதைத்திருக்கிறார்கள் ஆகவே இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட வைத்தியசாலை நிர்வாகிகளை வந்து நாங்கள் உடனடியாக மாற்றம் செய்து புதன்கிழமைக்குள் ஒரு மாற்றத்தை சுகாதார அமைத்து செய்யாவிடில் நாங்கள் மீண்டும் நெல்லூரில் சந்திப்போம் ഇത് ഒരു വരലാറാ അമയും மக்களின் போராட்டம் நல்லூருக்கு மாற்றப்படும் இதில் நான் என்னை ஆகுதியாக்குவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் புதன்கிழமை வரைக்கும் நான் பொறுமையாக பார்ப்பேன் புதன்கிழமை இரவு நான் யாழ்ப்பாணம் வருவேன் வியாழக்கிழமை காலை நாங்கள் நல்லூரில் சந்திப்போம் அதன் பிறகு மக்கள் போராட்டமாக இது மாறும் நாங்கள் இந்த ஊழல்களுக்கு ஊழல்களை பார்ப்பதற்குரிய ஓரளவு பொறுமைதான் இருக்கிறது பிரச்சனைகள் கூடிக்கொண்டே போகிறது இவர்கள் குற்றவாளிகள் இப்பவுமே கதரைகளில் இருந்து அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் முக்கியமாக வைசாலினி உட்பட புதன்கிழமை வரைக்கும் பொறுமையாக இருக்கிறேன் இந்த போராட்டத்தை மக்கள் போராட்டமாக கொண்டு சென்று நல்லூரில் சந்திப்பதற்கு நான் மறுபடியும் ஒரு வரலாற்றை ஏற்படுத்துவதற்கு நான் முடிவெடுத்து விட்டேன் புதன்கிழமைக்குள் இந்த முடிவு அதாவது என்னுடைய பிரச்சனைக்குரிய முடிவு என்னுடைய அதாவது என்னுடைய இன்கொயரி ரிப்போர்ட் தராமல் டாக்டர் பண்ணாபுட்டியவா இருக்கட்டும் அவர்கள் வந்து எனக்கு இப்போ எனக்கு கூட அன்று நான் விஷயத்தை உங்களுடைய மக்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன் என்னோடு செக்ரட்டரி என்னோட கதைக்கும் போது நான் அவர்களிடம் சொன்னேன் சார் எனக்கு சாவகச்சேரி இல்லாவிட்டால் பரவாயில்லை யாழ்ப்பாணத்தில் இன்னொரு இடத்தில் வேலை தரவும் உண்டு அப்போது பொது ஜாழ்ப்பாணத்தில் கூட ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் டிப்யூட்டி டிரெக்டர் போஸ்ட் என்ற ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் அவர்களை வைத்துக் கொண்டு வைத்திய சத்தியமூர்த்தி டாக்டர் நித்யானந்தா எனப்படுகின்ற ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை இவர் வந்து பிள்ளையாக பாவித்து அவர் அவர் டிப்யூட்டி டிரெக்டர் என்று சொல்லி சீல் பாவித்தே அவர்கள் இதுவரைக்கும் அதாவது தன்னுடைய பண ஊழல் மோசடிகளுக்காக ஒரு டிப்யூட்டி டிரெக்டர் பண்ணினால் நன்றாக இருக்கும் என்பதற்காக அவரை இவர் டிப்யூட்டி டைரக்டராக தானே நியமித்து பெண்டிங் ரிக்கொஸ்டில் தானே நியமித்து நான் இதை பற்றி கதைக்க விரும்பவில்லை வைத்திருக்கிறார் அப்போது அந்த வெற்றிடம் அதாவது ரெண்டு வேகன்சி தான் இருக்கிறது அதுக்கு வந்து டாக்டர் தேவனேசன் சாரி டாக்டர் குவதாசன் ஐயாவும் டாக்டர் ஜமுனானந்த ஐயாவும் இருக்கிறார்கள் நான் அப்போது ஜமனானந்த ஐயாவுடன் எடுத்து கதைத்தேன் மூன்றாவது அந்த வேகன்சி என்னிடம் தருமாது அப்போது நான் மக்களுடைய குரல்களுக்காக இன்கொயரிஸ் எடுப்பேன் எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஐயா அவர்கள் டாக்டர் லால் பனாபுடியாவுடன் ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டுள்ளார் என்பது சம்பந்தமாக எனக்கு நூறு வித நம்பிக்கை ஏற்படும் நடைமுறையில் இன்றம் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் என்னை யாழ்ப்பாணத்துக்கு விடக்கூடாது என்று வைத்தியர் லால் பனாப்பட்டி அவர்கள் சரமாரியாக முனைகிறார்கள் அவர்கள் என்னை பேராதனைக்கு அனுப்புவதற்காக உண்மையிலே நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்க முன்னமே நான் கேட்டது என்னை பேராதனைக்கு விடுங்கள் நான் ஒரு சாதாரணியாக அங்கே வாழ்ந்து விட்டு செத்து விட்டு போயிருக்கிறேன் இல்லை என்று சொல்லி இவர்கள் செய்த பிரச்சனையால் தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கிறது நாங்கள் பார்ப்போம் புதன்கிழமைக்குள் இந்த மாற்றத்தை என்னுடைய அரசியல் கட்சிகளோ அல்லது இவர்கள் வலியுறுத்தாவிட்டால் புதன்கிழமையில் இருந்து நீங்கள் என்னை நல்லூரில் சந்திக்கலாம் அதுவரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன் இந்த வீடியோக்களை வந்து யூடியூப்பில் வந்து ஏற்றுவது நான் வந்து என்னுடைய நேரடியான யூடியூப்களை ஏற்றுவதை நான் அனுமதிக்க மாட்டேன் கொப்பிரைட் புரொடக்ஷன் அதாவது இவர்கள் இதிலேயே ஒரு ஒரு துண்டை மட்டும் புதன்கிழமையிலிருந்து அண்ணா உண்ணாவிரதம் என்று சொல்லி எழுதக்கூடிய யூடியூபர்ஸ் கூட பிள்ளையான அகல் விதிக்கிறோம் நான் சொல்லியிருக்கிறேன் என்னுடைய விஷயத்தை நாங்கள் மாற்றாவிட்டால் நான் மக்களை வ நல்லூரில் சந்திப்பேன் என்று பொதுமக்களுக்கு அது நன்றாக விளங்கும் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய தான் நான் லைவுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினைத்திருந்தேன் பட் என்னுடைய வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய சொந்தங்கள் எல்லாருமே அண்ணா லைவுக்கு வாங்குவோம் உங்களை பார்க்கணும் உங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னதால தான் நான் லைவுக்கு வந்திருக்கிறேன் ஐயா மனோ கணேசன் அவர்கள் என்னுடன் தொடர்பை ஏற்படுத்த விரும்புவதாக கேள்விப்பட்டுள்ளேன் நான் அவருடைய தொடர்பையும் ஏற்படுத்துவேன் நாங்கள் இதை மாற்றுவோம் உங்களுடைய வடக்கு கிழக்கை நான் அரசியலுக்கு போகக்கூடாது என்னுடைய கனவே கோல்வணி காய்த்து கொண்டிருக்கிறார்கள் நான் அரசியலுக்கு போவதாக சொல்லவே இல்லை யாராவது ஒருவர் அரசியலுக்கு போனால் அவர் நல்லவராக இருந்தால் அவருடைய வாகன சாரதியாக இருப்பேன் என்று என்று மட்டும் நான் தெளிவாக சொல்லி இருக்கிறேன் அதை கூட விளங்காத அறப்படித்த அரசியல்வாதிகள் சில பேர் முக்கியமாக நான் ஒரு வீடியோ ஒன்றை அடுத்ததாக என்னுடைய யூடியூபில் ஏற்ற உள்ளேன் எனக்கும் ஸ்ரீதரன் ஐயாவுக்கும் இதுவரை என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக ஒரு அடுத்து என்னுடைய யூடியூபில் நீங்கள் பார்க்கலாம் பார்க்க இருந்தால் என்னுடைய யூடியூப்பை நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நான் பெரும்பாலும் இன்று அந்த வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன் ஸ்ரீதரன் ஐயா என்னுடைய இந்த போராட்டத்தில் எங்கே இருந்தார் எங்கே இருக்க வந்தார் இப்போது எங்கே இருக்கிறார் என்ற உண்மையை வந்து நான் அந்த யூடியூப்ல சொல்லியிருக்கிறேன் அவர் சில சில பல பொய்கள் சொல்லியிருக்கிறார் அவர் சில பல பேர்களை ஏமாற்றியிருக்கிறார் என்னை சந்தித்தேன் என்றெல்லாம் ஏமாற்றியிருக்கிறார் அது என்னுடன் கதைத்தேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார் வெளிநாட்டில் உள்ளவர்களிடம் அப்போ வெளிநாட்டில் உள்ளவர்கள் சொன்னார்கள் தம்பியுடன் கதைக்கவே இல்லையா ஐயா என்னுடன் கதைக்கவும் இல்லை அது சம்பந்தமான சில வேலை உண்மைகளை நான் என்னுடைய யூடியூப்ல அடுத்த வீடியோவாக வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன் அன்புள்ள யூடியூபர்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்கள் கொப்பிரைட்டாக பாவிக்க முடியாது என்னுடைய கொப்பிரைட் உள்ள வீடியோவை உங்களுக்கு விளங்காட்டி அது வந்து எனக்கு ராசா பட் நீங்கள் இது சம்பந்தமான என்னுடைய பழைய படங்களை போட்டு இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்களை வெளியிடுங்கள் நான் யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் தான் என்னுடைய போராட்டத்தை மக்களுக்கு கொண்டே சேர்த்தது என்னுடைய பலமும் மீடியாவும் யூடியூபர்ஸ் தான் நாங்கள் உங்களுடைய போராட்டம் மாறாது பட் போராட்டம் வடிவம் மாறும் என்று சொல்லி எங்களுக்கு யாரோ சொன்ன ஞாபகங்கள் இருக்கிறது எங்களுடைய தலைவர் சொல்லி இருக்கிறார் ஆகவே அதற்குரிய போராட்ட போராளிகளாக நீங்கள் இப்போது இருக்கலாம் நீங்கள் சரியான விஷயத்தை விடுங்கள் நான் அதை ஷய பண்ணுகிறேன் நீங்கள் பிள்ளையான விடயத்தை விட்டால் நான் அதையும் ஷயர் பண்ணி எழுதுவேன் நீங்கள் பிள்ளையான விடயங்களை எழுதியிருக்கிறீர்கள் என்று ஒரு சில பேர் பக்க சார்பாக உங்களுடைய வியூஸ் வரணும் என்பதற்காக நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்கள் அதனால் மக்களுக்கு வந்து பிள்ளையான செய்திகள் போய்க் கொண்டிருக்கிறது நாங்கள் மீண்டும் சந்திப்போம் அதுவரையில் நன்றி கூறி என்னுடைய பொதுமக்கள் எல்லாருக்குமே நான் கடைசியாக சொல்றது நான் ஒவ்வொரு ஒருத்தராக தான் கோல் பண்ணி ஆன்சர் பண்ணி கொண்டுவேன் ஆதலால் உங்களுக்கு கோல் எடுக்கவில்லை என்றால் என்னுடன் கோபிக்க வேண்டாம் நான் கட்டாயம் உங்களுடன் கோல் எடுத்து கதைக்கிறேன் அதுவரைக்கும் எனக்கு மன்னிப்பு என்னை மன்னித்து அருளகம் தேங்க் யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஃப்ரம் ஜெஃப்னா அர்ஜுனா அவர்களுடைய நகர்வுகள் அவர் தனியாக இப்பொழுது யூடியூப் ஊடகம் ஆரம்பித்திருக்கிறார் ஆகவே அவர் தன்னுடைய பதிவுகளை தன்னுடைய நகர்வுகளை செயல்பாடுகளை மக்கள் மத்தியில் எடுத்து வருவார் அதே வேளையில் அவர் ஏற்றி இருக்கக்கூடிய இந்த தீபம் என்பது இப்பொழுது சுவாலை விட்டு எரிகின்ற வகையிலே பயணிக்கிறது ஆனால் அதேவேளை அதனை எதிர்ப்பதற்கும் அல்லது அவர் மீது குற்றம் சுமத்துவதற்கும் அல்லது இப்படி அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுடைய குரல் வலையை நசிப்பதற்கான நசுக்குவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதில் கிடமில்லை ஆனாலும் சரியான நேர்மையான நீதியான நியாயமான மக்களுக்கான சேவைகள் வழங்க வேண்டும் என்பதில் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் முழு மூச்சாக பயணிக்கிறார் இது ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடாகவே நாம் அதனை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை இன்ப தமிழ் ஒலியின் கருத்தாக முன்வைத்து மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் தமிழரை ஒன்றாய் நின்ற உறுதியின் முடிவேரேசம் எனும் காலம் பொருளும் தீர்வாயம் பேசப்படும் எங்கள் தமிழின